என் தங்கப்பிள்ளையே, இந்த வராகி நினைத்தால் மட்டுமே இன்று நான் காண்பித்திருக்கின்ற இந்த இலையை உன்னால் தொட்டிருக்க முடியும். அப்படியானால் அம்மா, நீ இதனை தொட வேண்டும், உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்ற முடிவெடுத்து விட்டேன் அல்லவா? அதனால்தான் உன் முன்னால் இதனை கொண்டு வந்து நான் நிறுத்தி இருக்கிறேன். இந்த இலையை தொட்ட என் பிள்ளைக்கு இனி வாழ்க்கையில் எந்த ஒரு வெற்றியும் கிடைக்காமல் போகாது. ஒவ்வொரு நாளும் தான் செய்த செயலுக்கும் தன்னுடைய பொறுமைக்கும் தன்னுடைய காத்திருப்புக்கும் பலன் கிடைக்கவில்லை என்று எதிர்பார்த்து நிற்கின்ற என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்க உன் அம்மா நான் இப்பொழுது முன் வந்திருக்கின்றேன். என்ன நடந்து விட்டது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இதற்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான பெருமகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுக்க போகிறது. நீ நினைத்து நினைத்து சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகிறது. அப்பேற்பட்ட ஒரு செய்தியினைத்தான் நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை சட்டென்று ஒரு நொடியில் எல்லாவற்றையும் மாற்றிவிடும். அப்பேற்பட்ட வல்லமை கொண்டது. ஆனால் உன் வாழ்க்கையில் அப்படி ஒரு மாற்றம் நடந்தால் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதனால்தான் எதையுமே சற்று பொறுமையாகவே இந்த வாழ்க்கை உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றது. எந்த ஒரு விஷயத்தையுமே சற்று பொறுமையாகவே இந்த வாழ்க்கையிலிருந்து உன் இந்த பிரபஞ்சம் தந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, சட்டென்று உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கும் பொழுது நீயே நம்ப மாட்டாய், நமக்கு இப்படி ஒன்று நடந்து விட்டதா என்று. உன்னுடைய பொறுமையினால் இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டிய அத்தனை விஷயங்களும் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை இனிமேல் கொடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. நீ பட்ட இன்னல்களும் நீ அனுபவித்த சோதனைகளும் இனி இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்க போகின்றது. இந்த இலையை தொட்டதனால் மட்டும்தான் இதுவெல்லாம் சாத்தியமா? அம்மா, ஒருவேளை நான் இந்த பதிவினை காணாமல் சென்றிருந்தேனானால், பல நாட்களுக்கு பிறகுதான் கண்டிருந்தேனானால் என் வாழ்க்கையில் இதுவெல்லாம் சாத்தியமில்லையா என்று என் குழந்தை நீ கேட்கின்ற கேள்வியை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு ஒரு உண்மையை சொல்லிவிட பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன்.
அது மட்டுமல்ல, சில உண்மைகள் உன் வாழ்க்கையில் வெளிவரும் பொழுது பல நல்ல விஷயங்கள் தானாகவே நடக்க தொடங்கிவிடும். உன் அருகில் இருக்கின்ற சில தீய மனிதர்கள் உன்னை விட்டு விலகி நடக்கும் பொழுது உன்னை ஆட்டி படைத்த பல கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகி ஓடும். உன் அம்மா பல முறை உனக்கு இதனை எடுத்துச் சொல்ல முயற்சி செய்திருக்கின்றேன். பல விஷயங்களை இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு என்னவென்று நான் உணர்த்தியும் கொடுத்திருக்கின்றேன். எந்த விஷயங்களை எல்லாம் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிகின்றதோ, எந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கானதுதான் என்பதனை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறதோ, அப்பொழுதுதான் உனக்கே ஒரு நம்பிக்கை வரும். ஒருவேளை உனக்கு பலவிதமான சந்தேகங்கள் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கலாம். நமக்கு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்பது போன்ற பல சந்தேகங்கள் உனக்கு இருந்திருக்கலாம். ஆனால் உன் அம்மா நான் ஒரு விஷயத்தை இதை தொட்டால் உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லும் பொழுது, என் பிள்ளையே, நான் சாதாரணமாக சொல்லும் பொழுதெல்லாம் ஏற்றுக்கொள்ளாத உன்னுடைய மனது இதை தொட்டு அதனை பெற முடியும் என்று நினைக்கும் பொழுது அதனை ஏற்றுக்கொள்கிறது. அம்மா ஏதோ ஒரு விஷயத்தை உனக்கு தருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்கிறாய். ஏதோ ஒரு நன்மை நிச்சயமாக இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்கிறாய். நான் எவ்வளவுதான் உனக்கு சரியாக அந்த விஷயத்தை செய்து கொடுத்தாலுமே கடைசியில் என்ன சொல்வாய் தெரியுமா? அந்த இலையை தொடச் சொன்னால் நம் தாயானவள் அதை தொட்டதனால் எனக்கு வெற்றி கிடைத்து விட்டது என்று என் குழந்தை நீ நிச்சயமாக சொல்லிக் கொண்டிருப்பாயல்லவா? அதைத்தான் உனக்கு எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிக பெரிய வெற்றியாக நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் இருந்து உனக்கு தருவது ஒவ்வொன்றும் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. எத்தனையோ துன்பங்களிலிருந்தும் எத்தனையோ சோதனைகளிலும் இருந்தும் உன்னை மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை கவலைப்படுவதும், எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை நீ கண்ணீர் சிந்துவதுமாக இருந்து கொண்டிருக்கிறாயல்லவா? உன்னுடைய கண்ணீர் துளிகளை எல்லாம் வீணாக்கி விடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உண்மையாக்கி நான் உன்னை தேடி வந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னுடைய பொறுமையால் நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது இவையெல்லாம் உனக்கு மேலும் மேலும் பல நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் தந்து கொண்டே இருக்கும். வராகியினுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை உன்னால் உறுதியாக சாதிக்க முடியும் என்றால் என் பிள்ளை அதனை நீ பெற்றுக்கொள்வதில் தானே உனக்கு பலன்கள் இருக்கிறது.
நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன் முன்னால் நிற்கிறேன், உனக்கான நல்ல விஷயத்தை எடுத்து வருகிறேன் என்று சொல்லும் பொழுது அதனை என் பிள்ளை பெறாமல் வேறெங்கு சென்று விட முடியும்? அது என் பிள்ளையின் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்காமல் எங்கு சென்று விட முடியும்? எத்தனையோ உண்மைகள் இங்கு ஒளிந்து கிடக்கின்றது. எத்தனையோ துன்பங்கள் உன் பின்னால் இன்னமும் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அம்மா உன் முன்னால் கொண்டு வந்த இலை என்னவென்று பார்த்தாயல்லவா என் குழந்தையே? அது தெய்வீக சக்தி நிறைந்த வெற்றிலை, முருகப்பெருமானுக்கு உகந்த வெற்றிலை அல்லவா என் குழந்தையே? எப்பொழுதுமே இந்த வெற்றிலையை நாம் முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி நாளில் காணும் பொழுதும், சஷ்டி நாளில் அதனை தொடும் பொழுதும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நல்ல மாற்றங்களை உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். தெய்வத்தின் அனுகிரகம் நமக்கு இல்லையே என்று வருத்தப்படுகின்ற நேரத்தில் தெய்வமே உன்னை தேடி வருவதை காணும் பொழுது நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சி அடையத்தானே செய்வாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு உணரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல நேரம் ஒருவருக்கு வரும்பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கான பேரதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக உணர்த்தி கொடுக்கும். அவர்கள் இந்த வாழ்க்கையில் வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். இதையெல்லாம் உணர்ந்து இனி உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று புரிந்து நீ அதற்கு ஏற்றது போல உன்னை தயாராக வைத்திருக்கும் பட்சத்தில் நான் இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சர்வ நிச்சயமான அன்பு என்றும் என்றென்றும் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. தெளிவான ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் என்றுமே உன்னை பின்தொடர்ந்து வர தயாராக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் விட்டுவிட்டு நமக்கு எதுவும் நடக்காது, எதுவும் கிடைக்காது என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியுமா? நமக்கு இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் நாம் தெளிவாக உணர வேண்டிய நேரம். முருகப்பெருமானுக்கு உகந்த வெற்றிலையை நீ தொடுவதற்கு இந்த வராகியினுடைய அனுமதி உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக தெய்வங்கள் அத்தனை பேருமே உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க உறுதியான முடிவில் இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருந்து உன் வெற்றியை என்றும் என்றென்றும் உனக்கு உறுதி செய்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நாளாக இருந்தால் என்ன, உன் வாழ்க்கையில் உன் தாயானவள் சொன்ன வார்த்தைகள் பலிக்கின்ற நாளாக அந்த நாள் மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. முருகப்பெருமானினுடைய அன்பினை உனக்கு நான் பெற்று கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். கந்தன் உன்னை தேடி வருவதை நான் உறுதி செய்து விட்டேன். அதற்கு இந்த தாயானவள் உன்னை நிச்சயமாக ஆசீர்வதித்து விட்டேன் என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை எதிர்நோக்கி நீ இப்பொழுதே உன்னை தயார்படுத்திக் கொள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி எப்பொழுதும் நீ நீயாக இருப்பாய் என்பதனை புரிந்து நடந்து கொள். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை வாட்டி வதைத்ததும் இனி வருகின்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுப்பதும் உன் மனதிற்குள் நின்று உன்னை காயப்படுத்தாமல் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத தருணங்களில் நீ எதையெல்லாமோ எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருந்த இந்த நேரங்களில் நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியை எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவதை நீ முறையாக பெற்றுக்கொண்டாயானால் இனி வரக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். என் பிள்ளையே, சந்தோஷமாக உன்னால் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியும் என்பதனை முதலில் நீ நம்பு. ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் உனக்கு வந்தாலும் இந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். சுற்றி வருகின்ற மனிதர்கள் எப்பொழுதும் அடுத்தவர்களின் கஷ்டங்களை காணத்தான் தயாராக இருப்பார்கள். சுற்றி வருகின்ற மனிதர்கள் எப்பொழுதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனைத்தான் தேட நினைப்பார்கள். ஒரு பொழுதும் தன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, தான் எப்படி இருக்கிறோம் என்பதனை பற்றி எல்லாம் இவர்களுக்கு யோசிப்பதற்கு நேரம் இருப்பதில்லை. எல்லா இன்னல்களையுமே தாண்டி இனிமேல் நீ அடைய நினைக்கின்ற இந்த வெற்றியும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உறுதியும் என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக நல்லபடியாக மாற வேண்டும். வராகியின் அன்பினாலும் சஷ்டி நாளில் கந்த பெருமானினுடைய அன்பினாலும் உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் நீ சில கஷ்டங்களுக்குள் சிக்கி தவிக்கும் பொழுதெல்லாம் அம்மாவிற்கே மிகுந்த வேதனையாக இருக்கும். ஆனால் என்ன செய்ய முடியும் என் குழந்தை? இதையெல்லாம் இந்த வாழ்க்கை என்கின்ற பாடத்தில் நீ கற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ உணர்ந்திடத்தானே வேண்டும். எதை எதையோ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நடத்துகிறேன், நான் தெளிவாக்கி தருகிறேன் என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி எல்லாமும் உனக்கே உனக்கானதாக மாறக்கூடிய நேரம் நெருங்கி வரும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கண்ணீர் துளிகளோடு இந்த வாழ்க்கையில் நீ எதிர்கொண்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேலும் தொடருமேயானால் காலம் முழுவதும் அத்தனை விஷயங்களையும் உன்னால் சரியாக எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதி செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. எதையும் எண்ணிக்கொண்டும் வருத்தப்பட்டும் கொண்டிருக்காமல் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. எதையும் எண்ணி கலங்கி தவிக்காதே. அம்மா சொன்னது போல உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் என்றும் என்றென்றும் உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தருவதை எல்லாம் பெறுவதற்கு நீ தயாராக இருந்தால், அது கஷ்டமாக இருந்தாலும் நீ ஏற்றுக்கொண்டு வாழும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை என்றும் என்றென்றும் உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அந்த நாளைத்தான் இத்தனை காலமும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? விரைவாகவே என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வரத்தான் போகின்றது. விரைவாகவே என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கத்தான் போகிறது. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் எனும் பொழுது எதையும் நினைத்து என் பிள்ளை இனி வேதனைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். எல்லாவற்றையும் உன் அம்மா நான் நடத்தி தருகின்றேன். நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்னவாக மாறும் என்பதனை புரிந்து கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.